ஹலோ வணக்கம். இந்த ஃபேனு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து ஃபேனை வந்து 1015 ரூபா. 4 ரெக்கை உள்ள ஃபேனு இது. இது வேறு விசில் அடிச்சு இது வேறு அந்த கோப்பை வேறு உடச்சின்னு இருக்குது. அது வந்து உடச்சின்னு இருக்குது, ரெண்டுமே உடச்சின்னு இருக்குது. சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். அடுத்தது வேறு என்ன, அந்த ரெக்கை சரியாக இருக்குதா பார்ப்போம். இந்த ரெக்கை பரவாயில்ல, ரெக்கையும் நல்லா இருக்குது. அப்புறம் அந்த இது அதுவும் நல்லா இருக்குது. அந்த ஸ்க்ரூ எல்லாமே நல்லா இருக்குது. வந்து அந்த மாடல் கொடுத்துருப்பாங்க, அதுவும் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்குது. அப்புறம் இது எல்லாமே பொருளும் நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தோன்னா மேலே அந்த சுற்றுறது அதுவும் கீழே இருக்கிறது நல்லா இருக்குது, அதுவும் நல்லா இருந்தது. பார்த்துங்க, உள்ளே ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான், எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு நல்லா ஓடும். ஓகேவா?